சோடி பதினாலாயிரம் வாங்கியிருக்கிறான்.
ஜோடி.
குன்னத்தூர்ல இருந்து வந்திருக்கிறான், சிவகங்கை மாவட்டத்துல.
ஆ, எவ்வளவு சொன்னாங்க வியாபாரி?
பதினாறாயிரம் சொன்னாங்க,
ரெண்டாயிரம் ரூபா குட்டிக்கு ஆயிரம் ரூபா குறைச்சிருக்கீங்க.
குறைச்சிருக்கிறான்.
சரி, ஆளுக்கு எத்தனை எத்தனை குட்டிகள் இன்னைக்கு வாங்கணும்?
நாலு நாலு குட்டி வாங்கியிருக்கிறான்.
ஆள் என்ன எதுக்காக வாங்கியிருக்கீங்க? ஆளுக்கு நாலு நாலு.
ஆசைக்கு வாங்கியிருக்கிறான், வளர்த்து ஆசைக்கு
ஆசைக்கா இல்ல வளர்த்து விற்பனை பண்ணி?
ஆசைக்கு தான் வாங்கியிருக்கிறான்.
சரி, இது எப்ப விற்பனைக்கு கொண்டு வருவீங்க?
அது நோம்புக்கு தான் இப்போ ஒரு வருஷத்துக்கு வளர்ப்போம்.
ஏற்கனவே வளர்த்து வித்து அனுபவம் இருக்கா? சரி, இது எவ்வளவு விலை குறைச்சிங்க அவங்க சொன்னதுல இருந்து?
ஆயிரம் ரூபா குறைச்சு.
ஆயிரம் ரூபா குறைச்சிருக்கீங்க.
ம்,
இந்த மாதிரி குட்டிகளை வாங்கி வளர்த்து விற்கிறதுல லாபம் இருக்கா இல்ல ஒரு ஒரு காப்பியா ஒரு பொழுதுபோக்கா
நல்ல நல்ல லாபம் இருக்கு.
இருக்கு? எத்தனை குட்டிகள் வாங்கி வளர்க்கலாம் ஒரு ஆள்?
ஒரு ஆள் அஞ்சு ஊட்டி வாங்கி வளர்க்கலாம்.
போதும். சந்தைக்கு வந்திருந்தாலே அழகான குட்டிங்க இன்னைக்கு எல்லாருமே விலை வச்சு கேட்டாங்க. நல்ல கை வளர்ப்பு குட்டி, சாதுவான குட்டி, யார் வேணாலும் வளர்த்துக்கலாம். அண்ணே வாங்கியிருக்கீங்களா?
இல்லை வாங்கியிருக்கேன்.
என்ன விலைக்கு நான் முடிஞ்சது?
அண்ணே அவங்க இருபத்தஞ்சு ரூபா சொன்னாங்க, பத்தொன்பது ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன்.
சரி, என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க?
நம்ம ஆட்டுக்காண்டினே ஆடு ஒரு பத்து ஜோடி ஆடு கிடக்குறேன், இருபது ஆடு கிடக்குறேன்.
ஆடு எவ்வளவு கிடைக்கும்? அதுக்கு இந்த ஆட்டை வாங்கிட்டு போறீங்க.
ஆமாண்ணே.
இந்த ஆட்டை பர்டிகுலரா வாங்கிட்டு போறது இந்த ஆடோட சிறப்பு சொல்லுங்க எல்லாம்.
இதுனா நம்ம மதுரைக்காரர்களுக்கு வந்து நல்லா வந்து குட்டிகளுக்கு நல்லா ஃபேமஸாக இருக்கும், நல்லா வளர்ப்புக்கு நல்லா குட்டி ஏற்றி கொடுக்கும்.
சரி, இதுல இருந்து வர்ற குட்டிகள்லாம் எப்படி இருக்கும்?
கலர் வந்து ரெண்டு கலருமே வரும், ஆட்டோட கலருக்கும் குட்டியோட கலர் கடாயோட கலருக்கும் வரும்ல. வாங்குறதுக்கு காரணமே என்னன்னா கால் தாங்கனைக்கும் அந்த இந்த மண்டை கணத்துக்கு தான் வாங்குறோம்ண்ணே.
காலு காலு மண்டக்கணம், நல்லா கழுத்துலாம் பருங்கழுத்தா இருக்குண்ணே.
ஆமாண்ணே, மண்டை கணக்கு போடுறதே.
கெடாவை அப்படியே பாருங்க, அப்படியே ஆளை பாருங்க, ரெண்டும் சூப்பரா இருக்கா?
இந்த கிடாய் பழிச்சு வந்துருச்சு.
பல்லு சேர்ந்துட்டு சேர்ந்துட்டுனா எத்தனை பல்லு?
ஆமா, எட்டு பல் ஆயிடுச்சு.
எட்டு பல்லு. எத்தனை வருஷத்துக்குடா?
இது ஒரு நாலரை வருஷம் கிடாய் இருக்குண்ணே.
சரி, என்ன விலை சொல்றீங்க?
முப்பது ரூபா சொன்னேன், இருபத்தி மூணு ரூபா வரை கேட்காங்க.
ம், இருபத்தி மூணு.
ஆமா, நான் ஒரு இருபத்தஞ்சு ரூபா கொடுத்துடலாம் பாக்கேன்.
சரி, இருபத்தி அஞ்சுனா கையில கொடுத்துடலாம்.
ஆமா, கொடுத்துடலாம்.
என்ன விலை வரைக்கும் வந்திருக்கு? எப்படி?
இருபத்தி மூணு ரூபா வரை கேள்வியா இருக்குண்ணே.
இருபத்தி மூணு பரவாயில்லையே, பக்கத்துல வந்துட்டேன், ஏன் விடாம இருக்கீங்க?
ஏன்னா அப்படி இல்லை, கிடாய் வாங்கல இல்லை, அந்த விலைக்கு வாங்கல இல்லைண்ணே.
ம் ம்
நம்ம வியாபாரி தான். கிடாய் எனக்கு முதல் வந்தாவே போதும் எனக்கு.
முதல் வந்தாலும் போதும்.
ஆமா,
ரைட். இனிமே இதை ஆட்டுக்கு யூஸ் பண்ணலாமா? கரெக்டாக்கி தானா
இன்னொரு ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் யூஸ் பண்ணலாண்ணே.
யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமா.
ஒன்பதாயிரத்தி இருநூறு.
இரநூறு.
பல்லு போட்டிருக்காது இல்ல?
பல் போடல.
என்ன தேவைக்காக வாங்கிருக்கீங்க? வளர்ப்புக்கா, கடைக்கா, கோயிலுக்கா?
நாளைக்கு ஒரு நாளைக்கு சடங்கு இருக்கு.
சரி சரி.
சடங்கு சடங்கு அக்கா சடங்கு. ஓகே, தாய்மா சீரா போகுது.
தாய் மாமா சீரா கொண்டு கட்டலாம்னு இருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அசத்திட்டீல. என்ன எதிர்பார்த்து வந்தீங்க இன்னைக்கு சந்தைக்கு?
நான் வியாபாரி தான்.
வியாபாரி தான், அதனால ஓரளவு கணிச்சு வாங்கிருப்பீங்க.
கடிச்சா காட்சி
என்ன இடம் இருக்கும் அதெல்லாம்? கறி எடை.
இடம் ஒரு கறி கடையா ஒரு பன்னெண்டு இருக்கும், பன்னெண்டு கிலோ இருக்கும்.
ஆ, பன்னெண்டு கிலோ கறி எடை இருக்கும்.
ஆ இருக்கும்.
இப்போ ஒரு இருபத்தி ரெண்டு குட்டி வாங்கினேன்.
இருபத்தி ரெண்டு.
ஆமாம் ஆமாம், நாற்பத்தெட்டு இருக்கு.
எல்லாமே இந்த குட்டிகள் தானா?
ம், எல்லாம் மயிலம்பாடி குட்டியாக வாங்கியாச்சுங்க.
எல்லாமே மயிலம்பாடி குட்டிகள் தானா?
இது ஒரு நாலரை டு அஞ்சரைக்குள்ள இருக்கும்.
ரொம்ப குறைவா சொன்ன மாதிரி இருக்க, அவ்வளவுதானா?
இல்லை இல்லை, இதோட வளர்ப்பு வந்து மயிலம்பாடியோட வளர்ப்பு வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும், வேகமாக இருக்கும்.
வேகமா இருக்குமோ? சரி, ரைட்.
ஜோடி பதினெட்டு ரூபா சைஸ் வச்சு.
என்ன மொத்தமா வாங்கியிருக்கீங்களா? என்ன திட்டத்துல வாங்கியிருக்கீங்க?
இது ஆட்டு பண்ணைக்கு வந்து நம்ம வந்து கறிக்கு கொடுக்கணும்னா மயிலம்பாடி வாங்கினா தான் சரியா இருக்கும்.
ம், ஏன் பொட்டுக்குட்டி?
பொட்டுக்குட்டி வந்து நம்ம பக்கிரத்துக்கு அது ஒரு செட்டு இருக்கு வீட்டில், அதை வளர்த்தோன்னா பக்கிரத்துக்கு தான் விலை போகும்.
சரி. ஆ ஆ
இது என்ன எப்போ வேணாலும் கொடுத்துக்கலாம்.
கொடுத்துக்கலாம்.
நம்ம வளர்ப்பு முறைன்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் போட்டு தான், காட்டுக்கு போகாது.
சரி சரி.
தட்டு தட்டா தரை வளர்ப்பு தான், பரன் வளர்ப்பு கிடையாது.
ம் ம்
ஒரு மூணு தட்டா போட்டிருக்கோம்.
ம்
காலையில் ஒரு தீவனத்துக்கு ஒரு தட்டு, மதியம் ஒரு தட்டு, நைட்டுக்கு ஒரு இடம்.
சரி. ம் ம் சரி.
அப்படிங்கும்போது நீர் சகதி ஆகாத அளவில் க்ளீனாக முடிச்சிடலாம்.
ஆ இதெல்லாம் எத்தனை மாதம் வளர்ப்பு?
இனி குறைஞ்சது ஒரு நாலரை டு அஞ்சு மாதத்துக்குள்ள விற்பனைக்கு ஓகே ஆக்கிடலாம்.
அதோட விற்பனைக்கு போயிடும். ஒரு பேஜுக்கு எத்தனை இது வளர்ப்பீங்க?
ஒரு பேஜுக்கு வந்து இப்போ வந்து ஆள் சப்போர்ட் இல்லாதனால நானும் ஒய்ஃப் இருக்கனால ஒரு அறுபது குட்டி, ஐம்பது டு அறுபது அவ்வளோ.
ம் வளர்ப்பு அதோட ஒரு பேஜ்
விலை கூடுதலாக இருந்தாலும் இப்போ நமக்கு பொருள் பிடிச்சிருக்கு, அதிகம் எடுக்கல.
ஒரு ஆ
ஐம்பது எடுக்க வந்த விலைக்குல ஒரு இருபத்தஞ்சு எடுத்துருக்கோம்.
ஆ வந்தீங்க
வணக்கம்ண்ணே. குட்டி ஒரு இருபத்தாறு குட்டி கொண்டாந்தானே.
இருபத்தி ஏழு எல்லாமே எட்டயபுரம் பொட்டு தான்.
ஆமாண்ணே. ஆமாம் ஆமாம் ஆமாண்ணே. ஆமாம் ஆமாம்.
இதுல வந்து கெடா குட்டிகள் எத்தனை இருக்கு, பொட்டை குட்டிகள் எத்தனை?
ஏன்னா கிடா குட்டி பதினோரு குட்டிண்ணே.
சரி
ஆமாம், மாமா கொடுத்தாச்சு, கயத்தார்கிட்ட போகுது.
சரி. மிச்சம் இதெல்லாமே இந்த கொடுத்ததெல்லாம் என்ன விலைக்கு கொடுத்தீங்க?
ஆமாம் ஆமாம். குருவை குட்டி பூரா கிடக்குது. கொடுத்ததுன்னா எட்டாயிரம் ரூபா கரையத்து கொடுத்துருக்குண்ணே.
ஒரு குட்டி கெடா குட்டி வந்து எட்டாயிரம், எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஒரு கெடா குட்டி கொடுத்துருக்கீங்க.
ஆமாம், குட்டி ஒன்று எட்டாயிரம் ரூபா கரை, எட்டாயிரத்து ஐநூறு ஐநூறு. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எத்தனை மாசம் குட்டி இதெல்லாம்?
கிடா குட்டி ஒன்று. குட்டி ஒரு அஞ்சு மாதம் இருக்கும். அஞ்சு மாதம் அஞ்சரை மாதம் குட்டிலாம் இருக்கும்.
அஞ்சு மாசம் குட்டி எட்டா.
அஞ்சு மாதம் குட்டி. ஆமாண்ணே.
எடை மதிப்பு என்னென்ன இருக்கும்?
இடம் மதிப்பு பார்த்தோன்னா உயிரடைக்கு குட்டி ஒன்று பதினேழு கிலோ பதினெட்டு கிலோ வரும் உயிரடைக்கு.
பதினேழு பதினெட்டு கிலோ இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
ரைட். இன்னைக்கு வியாபாரங்கள் எப்படி இருக்கு?
ஏன் நல்ல பொருள் நல்லா விற்கிதுண்ணே. கோயம்புத்தூர்ல இருந்து வந்திருக்காங்க, சுத்துப்பட்டி, திருநெல்வேலி, திருநெல்வேலி மாவட்டம், தென்காசி மாவட்டம், எல்லா மாவட்டத்துலேருந்து வந்திருக்காங்க.
ஆ ம் புளியம்போர் கலர் காயடிச்ச கிடா என்ன விலைக்கு முடிஞ்சது?
ஆயிரத்தி பதிமூணு பதிமூணாயிரம் வாங்கியிருக்கு.
பதிமூணாயிரம். ஆ பதிமூணாயிரம் வாங்கியிருக்கீங்கன்னா வியாபாரி என்ன சொன்னாங்க, எப்படி போராடி வாங்கினீங்க?
வியாபாரி பதினஞ்சு ரூபா பதின சொன்னாங்க.
சரி, பதிமூணு.
சரி, பதிமூணு ரூபான்னு வாங்கியிருக்கு.
இவ்வளவு விலையை குறைச்சிருக்கீங்களே, எப்படி குறைச்சிங்க? என்ன மதிப்புல குறைச்சிங்க?
ஒரு மதிப்பு தான் அது.
மதிப்புன்னா ஏதாட்டும் ஒரு மதிப்பு இருக்கும்ல, இட மதிப்பு இருக்கும், குட்டி பிடிச்சிருக்கணும்.
ஆமாம், இட மதிப்பு பதினாலு கிலோ வரும்னு வாங்கியிருக்கேன்.
ஆ அதான் கேட்குறேன். பதினாலு கிலோ வரும். என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க?
இருக்கங்குடி கோயில் பன்னெண்டு ரூபாக்குள்ள வாங்கினா ஆயிரம் ரூபா கூட்டியிருக்கு.
ஆயிரம் ரூபா கூட்டிட்டு குட்டி. ஆ எத்தனை குட்டிகள் வாங்கணும்னு வந்தீங்க இன்னைக்கு?
நான் ரெண்டு குட்டி தான் வாங்கணும்ட்டு வந்தேன்.
ரெண்டு குட்டி வாங்கணும், வாங்கி வாங்கிட்டீங்க. எத்தனை மணிக்கு வந்தீங்க சந்தைக்கு?
நாங்கள் பதினோரு மணிக்கு.
பதினோரு மணிக்கு. இது எப்படி வண்டியில, எப்படி வண்டி இருக்கா?
ஆட்டோ இருக்கு.
ஆட்டோல போட்டு கொண்டு போயிருவீங்க. என்ன விலை சொன்னாங்க வியாபாரி?
வியாபாரி பதினஞ்சாயிரம் சொன்னாங்க, இருபத்தஞ்சாயிரம்.
ஆ இருபத்தஞ்சாயிரம், ஐயாயிரம் ரூபா குறைச்சிருக்கீங்க. நீங்க எத்தனை குட்டிகள் வளர்ப்பீங்க?
நான் வளர்ப்பேன் ஏழு எட்டு குட்டி வளர்ப்பேன்.
எட்டு குட்டி. ஒரு வருஷத்துக்கு ஒரு எட்டு குட்டி வளர்ப்பீங்க, வித்துருவீங்க. எப்போ விற்பனை பண்ணுவீங்க?
நோம்புக்கு
நோம்புக்கு தான். என்ன எல்லாரும் நோம்புக்கு கணக்கு பண்ணியே விற்கிறீங்களா? அந்த டைம்ல நல்லா விலை போகுமா?
விலை போகும், இருபதனாயிரம் முப்பதாயிரத்துக்கு போகும்.
ம் சரி. இப்போ ஒரு குட்டியை பத்து ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்கன்னா நோம்பு டைம்ல அப்படியே டபுளா போகுமா கூட போகுமா?
தவளா தான் போகும்.
டபுளா தான் போகும். ரைட். இந்த குட்டிகள் தான் அப்படி விலை போகுமா?
இந்த குட்டிலே அப்படி விலை போகும், வேற குட்டி கம்மியாக தான்.
ம் மயிலம்பாடிலாம் கம்மியாக தான் போகும்ண்ணே.
இன்னைக்கு எட்டயபுரம் சந்தைக்கு வந்ததுல நல்ல கலர் குட்டி. ஆமா, என்ன என்ன விலை சொல்றீங்க? பக்கத்துல வைங்க.
விலை இருபத்தி ரெண்டாயிரம் சொல்லுதோம்ண்ணே.
இருபத்தி ரெண்டாயிரம் நீங்க சொல்ற விலை. என்ன விலைக்கு கேக்குறாங்க?
ஆமாண்ணே. பதினேழு ரூபாய்க்கு கேட்டாங்கண்ணே.
பதினேழு வரைக்கும் வந்திருக்காங்க.
பதினேழு ரூபாய்க்கு கேட்டாங்க.
இன்னும் எவ்வளவு வந்தா கையில கொடுக்குறாப்புல இருக்கு?
பத்தொன்பது வந்தா கொடுத்துடலாம்ண்ணே.
பத்தொன்பது பத்தொன்பது வந்தா கையில கொடுக்கலாண்ணே.
ஆமாண்ணே ஆமாண்ணே.
சரி, இட மதிப்புலாம் எப்படி இருக்கும்?
இட மதிப்புன்னு பார்த்தா எப்படியும் இருபத்தஞ்சு கிலோக்கு மேலே வரும்ண்ணே.
ம், எத்தனை வருஷத்துக்குடா? பல்லு எப்படி?
பல்லு ரெண்டு பல் கிடையாது தாம்ண்ணே.
ரெண்டே பல்லா?
ரெண்டே பல்லு தாம்ண்ணே.
சூப்பர்.
ஒன் ஆமாம், ஒரு நேரம் உரி இருக்குண்ணே.
கொம்பு ஒரு நேரம் உருவி இருக்கும்.
வாங்கி ஒரு ஒன்றரை வருஷம் ஆச்சுண்ணே. ஒன்றரை வருஷம் ஆச்சு நான் வாங்கினது.
நீங்க வாங்கினது எந்த சந்தையில வாங்குனீங்க?
நான் இங்கே எட்டாயிரத்துல வாங்கினேன். இங்கே வாங்கிட்டு போய் கொண்டு போய் வளர்த்து கொண்டு வந்திருக்கோம்ண்ணே.
இங்கதான் வாங்கி ஆறு பதினெட்டு ஆறாயிரம் ரூபா ஒரு குட்டி.
ஆமாம்.
சரி, வியாபாரி சொன்னதுல இருந்து எவ்வளவு குறைச்சிங்க? வியாபாரி என்ன சொன்னாங்க முதல்ல?
அவர் முதல்ல வந்து இதை விட பெரிய குட்டியா இருந்துச்சு, இருபத்தி நாலாயிரம் சொன்னார் ஜோடி.
சரி,
திருப்பி அதை நாங்கள் போயிட்டு வந்தோம், வேணாம்னு சொல்லிட்டு போயிட்டு வந்தோம். சரி வாங்கலாம்னு வந்தால் அதுக்குள்ளே வாங்கிட்டு போயிட்டாங்க. சின்னதையும் அதே எடுத்து தான் தரமாட்டேன்ட்டாரு.
அதே ரேட்டு விட மாட்டேன்ட்டாங்க. விலை விலை விட்டு கொடுக்க மாட்டேங்காங்க.
தர மாட்டேன், குறைக்க மாட்டேன்ட்டாரு.
அண்ணா
எங்களுக்கு குட்டி பிடிச்சிச்சு, அதனால வாங்கிக்கிட்டோம் நாங்கள்.
வாங்கியாச்சு. சரி, இதெல்லாம் இந்த இந்த செம்மறி குட்டியை மதுரையில இருந்து வந்து வாங்குறீங்கன்னா என்ன பர்பஸ்க்காண்டி வாங்குறீங்க?
இந்த ஊர் எட்டயபுரம் ஊர்.
ஆ, இந்த குட்டிக்காக இல்ல வளர்த்து சிலர் வந்து பக்ரீத்துக்காண்டி கொடுப்பாங்க அப்படிம்பாங்களே.
அப்படி குட்டினா ஒரு பேர் இருக்கு. இந்த கலரு இந்த கலரு
ம்,
எட்டயபுரம் குட்டினா நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. நல்லா உயரமா உயரமா வரும்னு சொல்லுவாங்க நல்லா.
அதனால வாங்கியிருக்கீங்க. குட்டிகள் மொத்தம் ரெண்டு நாலு குட்டி இருக்கு.
நாலு குட்டி நாலு குட்டி.
இதெல்லாம் எத்தனை வருஷத்து குட்டி? ஒரு வருஷம் ஆயிட்டா ஆகலையா?
ஒரு வருஷம் ஆகலைன்னா ஆகலை.
ஆகாத குட்டி தான்.
ஆமா ஆமா.
என்ன விலைக்கு முடிஞ்சிருக்கு?
இப்போ இந்த குட்டி ஜோடி இருபத்தி ரெண்டு ரூபான்னு முடிஞ்சு.
இருபத்தி ரெண்டு ஜோடி இருபத்தி ரெண்டாயிரம்.
ரெண்டு.
ஒரு குட்டி பதினோராயிரம் ரூபா கிரையம் உழுது.
ஆமா.
என்ன வியாபாரி என்ன சொன்னாங்க, எப்படி முடிஞ்சது?
அவன் இருபத்தஞ்சு ரூபா.
சரி, அண்ணன் தான் கொடுத்துருக்காங்க குட்டிய.
நான் தான் கொடுத்தேன்.
ம், ஜோடி இருபத்தி அஞ்சு சொன்னீங்க, இருபத்தி ரெண்டுக்கு முடிஞ்சிட்டு.
சொன்னேன், முடிஞ்சிருச்சு.
சரி, ஓரளவு நல்லா முடிஞ்சிட்டா எப்படி?
எனச்சு அவ்வளோ வசனத்தை ஊத்துச்சு.
ஆ, இது இந்த மாதிரி குட்டிகளை வாங்கி அவங்க வளர்த்தாங்கன்னா அவங்களுக்கு என்ன ஒரு பெனிஃபிட் இருக்கும்?
அவ்வளோ வான கூடத்தான்
எப்போ எப்போ
டபுள் கிடைக்கும். டபுள் ஒரு பண்டிகைக்கு ஒரு வருஷத்துக்கு வந்து அவர் இருபது ரூபா விற்கும்.
இருபது ரூபாய்க்கு விற்கும், லாபம் இருக்கு.
ஆ, லாபம் இருக்கு.
நல்லா தீவனம் போட்டு வளர்த்தா லாபம் இருக்கு. இன்னைக்கு சந்தையோட நிலவரங்களை சொல்லுங்க. குட்டி வரத்து எப்படி இருக்கு?
இன்னைக்கு வரத்து கொஞ்சம் கூடத்தான்.
வாங்குறவங்க எப்படி வராங்க?
வா வரத்து சுமார் தான்.
ஆ, வரத்து சுமார். வாங்குறதுக்கு ஆட்கள் வராங்களா?
ஆமாம் ஆமாம்.
நிறைய வந்திருக்காங்க. கோயில்பட்டி வடக்கு திட்டங்குளம் வியாபாரி.
வியாபாரி வளர்க்குறவங்க தானே, சம்சாரி.
வியாபாரியா வளர்க்குறவங்களா? வள வளர்க்குறவங்க தான். எத்தனை குட்டிகள் வளர்த்தீங்க, எத்தனை குட்டிகள் கொண்டு வந்திருக்கீங்க?
பத்து குட்டி வளர்த்தனே, ஏழு வித்தாச்சு, இந்த மூணை கொண்டு வந்துருக்கோம் கிடக்கு.
சரி, இந்த மூணு தான் கிடக்கு. மூணுமே கிடா குட்டிகள் தானா?
இந்த மூணுமே கடா குட்டி தானே.
என்ன விலைன்னு சொல்றீங்க?
முப்பத்தஞ்சு ரூபா சொல்கிறேண்ணே.
முப்பத்தி அஞ்சாயிரம். மூணு குட்டியும் சேர்த்து முப்பத்தஞ்சாயிரம்.
ஆமாம்,
எல்லாத்துக்கும் பல்லு போட்டிருக்காதுல்ல?
பல்லு போடலண்ணே.
பல்லு போடாத குட்டி முப்பத்தஞ்சாயிரம் சொல்றீங்க. என்ன விலைக்கு கேக்குறாங்க?
இருபத்தி ஒம்பது கேட்காங்கண்ணே.
இருபத்தி ஒன்பது. ஓரளவு நல்ல விலை மாதிரி தானே தெரியுது. ஏன் விடாம வச்சிருக்கீங்க? இன்னும் எவ்வளவு எதிர்பார்க்கீங்க?
முப்பதுனா விட்டுறலாண்ணே.
முப்பதாயிரம்னா விட்டுறலாம். ஒரு குட்டி பத்தாயிரம் ரூபா ரேட்டு.
பத்தாயிரம் ரூபாய்.
எடை மதிப்புலாம் என்ன வரும்? கறி எடை
கறி மூணு சேர்ந்து ஒரு நாற்பது ரூபா வரும்ண்ணே.
மூணும் சேர்ந்து ஒரு நாற்பது கிலோ வந்துருங்க. வியாபாரம் எப்படின்னு இருக்கு இன்னைக்கு?
இன்னைக்கு கொஞ்சம் கராக்கியாக தானே இருக்குது.
கிராக்கியா தான் இருக்கு. நீங்க எப்ப வந்தீங்க சந்தைக்கு?
நாங்கள் காலைல ஒரு பதினொரு மணிக்கு வந்தோங்க.
பதினோரு மணிக்கு வந்தீங்க. ஓரளவு விற்ப வித்தாச்சு. இந்த மூணு கிடக்கு.
மூணு கிடக்கு.
நல்ல கலர் குட்டியா இருக்காங்க.
ஆமாண்ணே.
கருப்புல வந்து வெள்ளை சூப்பர்.
ஆமாம், கரும்போரு சுத் சுத்த ராக்குட்டி.
கரும்போரு ராக்குட்டி ரெண்டும் கிடக்கு.
ஆமாம், ரெண்டு கிடக்கு பருவிட்டான குட்டி.
எல்லாமே பருவட்டான குட்டிகள். இதெல்லாம் எத்தனை மாச குட்டிகள்? இறகடிக்குமா?
இது ரெண்டரை மாதம் ஆகுது.
இறகடிக்கும்ல நல்லா.
நல்லா இறதைங்க.
ரெண்டரை மாச குட்டினா நல்லா பெருசா இருக்கு. முடிஞ்சிட்டு. ம், என்ன விலை சொன்னீங்க, என்ன விலைக்கு கொடுத்தீங்க?
இன்னொரு பதினோ பன்னெண்டாயிரம் சொல்லி பதினாறாயிரம் சொன்னோம்.
பன்னெண்டாயிரம் சொன்னீங்க, பதினொன்னுக்கு கொடுத்தாச்சா?
இல்லை, பத்து ரூபா.
பத்து ரூபாய்க்கு தான் கொடுத்துருக்கீங்களா?
ஆமாம், பத்து ரூபா.
பரவாயில்லைங்க. சந்தையில இது வரைக்கும் பார்த்த குட்டியில அண்ணன் தான் கொஞ்சம் விலை குறைவா கொடுத்துருக்காங்க. எல்லாமே கிடாவா புருவையா?
ஒரு கிடாயினா கூட போகும்.
புருவை கொஞ்சம் கூட இருக்கும், ஐநூறுரூவா கூட இருக்கும்ண்ணே.
கொடை பொட்டை. ஆமாம், போகிற மட்டை.
ம் இந்த குட்டிகளை வாங்கி வளர்த்தா நமக்கு லாபம் இருக்கானே?
லாபம் சரியான லாபம் இருக்குது.
ஆ இருக்குண்ணே,
மாதம் குட்டிக்கு ஐநூறுரூவா இருக்கும்.
இருக்கும்.
ஆயிரம் ரூபா இருக்கும். தீவனம் ஐநூறுரூவா, மிச்சம் ஐநூறுரூவா
ஆயிரம் ரூபா இருக்கும். தீவனம் ஐநூறுரூவா, ஐநூறுரூவா லாபம்.
மிச்சம் லாபம் நம்ம சம்பளம்.
ஆ சூப்பர்ண்ணே. இதெல்லாம் எத்தனை வருஷம் குட்டி? பல்லு எத்தனை இருக்கு?
பல்ல போல நீ எட்டு பார்த்து குட்டினு.
எட்டு மாசம் குட்டி தான்.
ஆமாம், கொம்பு உருளை, கொம்பு உருளைண்ணே, கொம்பு உருளை, கொம்பு.
கொம்பு உருவி இருக்கா உருவலையா? கொஞ்சம் மேலே ஏத்துங்க மைக்க. கொம்பு உருவலை. என்ன விலை சொல்றீங்க?
பதினஞ்சு ரூபா சொன்னோம்,
பதினஞ்சாயிரத்தி ஐநூறு சொல்லியிருக்கீங்க.
ஐநூறு ஆகும். ஆமாம், கேட்டதை ஒரு ஐநூறு குறைச்சி பதினஞ்சுன்னு கொடுத்துருவோம்.
என்ன விலைக்கு கேக்குறாங்க? பதினஞ்சுனா கொடுத்துடலாம்.
கொடுத்துருவோம்.
யாரு எவ்வளவு கேக்குறாங்க வியாபாரிகள்?
கேட்க பதினாலு ஐநூறு கேட்க.
ஆயிரம் ரூபா தானே குறைச்சு கேட்காங்க, ஏன் விடாம வச்சிருக்கீங்க?
ஆயிரம் அவ்வளோ வாங்குறதுக்கு ஐநூறு கிடைக்கணும்ல, கொண்டு வந்து செலவுக்கு நாள் வேணும்ல.
சரி சரி. எத்தனை குட்டிகள் கொண்டு வந்தீங்க இன்னைக்கு?
இன்னைக்கு ஒன்று தானே, நாளை காலைல தானே நிறைய வரும்.
அப்படியா? பால்குடி குட்டி வாங்கின மாதிரி இருக்க.
ஆமாண்ணே, வீட்டில் மாடு இருக்கு, மாடு பால் இருக்கு, அதனால பால் ஊற்றி வளர்த்துக்கலாம்னு.
ஏன் பால்குடி? ஆ அப்படியா?
ஆமாம்,
என்ன விலை சொன்னாங்க, எப்படி முடிஞ்சது?
ரெண்டு ஐநூறு சொன்னாங்க.
சரி, இந்த குட்டியை ரெண்டு ஐநூறு சொல்லியிருக்காங்க.
ஆமாம் ஆமாம், ரெண்டு ஐநூறு.
ஆ சரி, கிடைக்காதுண்ணே, நம்ம தேவைப்படுற நேரத்தில் கிடைக்காது.
பால் குடிக்கிற குட்டி கிடைக்காது, கிடைக்காது. ஆமாம், தேவைப்படுறா கிடைக்காது. அது போக மாமா வியாபாரி இருக்கிறதுனால ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வாங்கியிருக்கேன்.
ஆ ஆயிரத்தி ஐநூறு.
ஆமாம்,
இதெல்லாம் எவ்வளவு நாள் பால் போடணும், எப்ப இறகடிக்கணும்?
இது எப்படி ஒரு மூணு மாதம் ஆகுண்ணே.
இறகடிக்கிறதுக்கு நல்ல தெளிவா வர்றதுக்கு மூணு மாசம் ஆகும்.
ஆமாம், நல்லா தெளிவாக மூணு மாதம் நல்லா நம்ம பால் ஊத்துறதும் பருத்தி விதைக்கிறதும் வச்சு நல்லா எழுப்பி விட்டுறலாம்.
இதுல என்னென்ன ரிஸ்க்லாம் இருக்கு இந்த குட்டிகளை வளர்க்குறதுல?
என்ன அரிசி அரிசி கிட்ட தின்று விட்டுறக்கூடாது.
ஆ
அப்புறம் தண்ணி நல்லா பால் குடிக்கிற நேரத்தில் தண்ணி ரொம்ப குடிச்சிருச்சுன்னா ரொம்ப கழியும். அந்த மாதிரி கழிய விடாம பார்த்துக்கணும்.
காலி கொஞ்சம் கவனமா பார்க்கணும்.
ஆமாம்.
புண்ணியாபுரம்,
புண்ணியாபுரம் என்ன மாவட்டம்?
தென்காசி மாவட்டம்.
தென்காசி மாவட்டம். ஆடுகள்லாம் நல்ல பெரிய பெரிய ஆடுகளா கொண்டு வந்திருக்கீங்களே, இதெல்லாம் என்ன வகையான ஆடுகள்?
ஆமா,
நாட்டாடுகள் தானா எப்படி?
இதுதான் தலைச்சேரி ஆடு.
தலைச்சேரி ஆடுகள்.
தலைச்சேரி ஆடு. அப்புறம் ஆமா,
ஆஹ் மொத்தம் எத்தனை உங்க பண்ணையில எவ்வளவு குட்டிகள் கிடக்கு?
நம்மகிட்ட ஒரு நூத்தி எண்பதுக்கு மேல இருக்கு.
நூத்தி ஐம்பது. எல்லாமே மேய்ச்சலா பண்ணை முறையா?
இல்ல, நம்ம தோட்டத்திலே தான் நிற்கும்.
ஆஹ் தோட்டம் எத்தனை ஏக்கர் தோட்டம்?
தோட்டத்துல அது ஒரு எண்பது ஏக்கருக்கு மேல இருக்கும்.
எண்பது ஏக்கர் தோட்டத்துல நூத்தம்பது ஆடுகள், பெரிய பெரிய சைஸ் ஆடுகளா வளர்க்குறாங்க.
ஆமா ஆமா, வாங்க.
கிடாக்கள் எவ்வளவு கிடக்கு நம்மகிட்ட? கிடாக்கள்
கிடாயெல்லாம் அதுல எப்படியும் ஒரு அறுபது குறையாம இருக்கும்.
ம் சரி.
ஆமா, விழுந்து விட்டு அப்படி மாத்தி விட்டுக்கிட்டே இருப்போம்.
இப்போ இந்த ஆடுகள் அப்படியா? இந்த ஆடுகள்லாம் என்ன விலை சொல்றீங்க? இந்த கருப்பு சொல்லுங்களேன், ஏதாட்டும் ஒண்ணு.
கருப்பு அது இருபது ரூபா சொன்னோம்.
இருபதாயிரம் சொல்ற விலை, பதினஞ்சு ரூபாய்க்கு வரைக்கும் வந்திருக்கு.
ஆமா, பதினஞ்சு ரூபாய்க்கு கேட்காங்க அவங்க. லாஸ்ட் பத்தொன்பதுனா கொடுத்துடலாம்.
பத்தொன்பதுனா கொடுத்துடலாம். இன்னும் நாலு இருக்க, நாலாயிரம் இருக்க.
ஆமா.
ஆனா இந்த ரெண்டு குட்டி என்ன விலைக்கு முடிஞ்சது சொல்லு?
ம் அந்த குவாலிட்டி ஆறு நூறு ஒன்று, ஆறு ஐநூறு ஒன்று முடிச்சோம்ண்ணே.
ஆறு நூறு ஒன்று, ஆறு ஐநூறு ஒன்று.
ஆறு ஐநூறு ஒன்று. கொஞ்சம் குட்டியெல்லாம் ரேட்டு கூட தான். நாங்கள் குட்டி ரேட்லாம் கம்மியாக இருக்குன்னு நினச்சி திண்டுக்கல்லேருந்து வந்தோம்.
ஆ என்ன மொத விலை என்ன வச்சிங்க? அவங்க சொன்னது என்ன ஒரு குட்டிய?
நான் அவங்க ஏழு ரூபா சொன்னாங்கண்ணே. ஆமாம், அதான் எட்டு ரூபா சொன்னாங்கண்ணே கருப்பை.
சரி,
நாங்கள் பேசி எடுத்துகிட்டு வந்துருக்கோம்ண்ணே.
என்ன பர்பஸ்க்காண்டி திண்டுக்கல்ல இருந்து இங்கே வந்திருக்கீங்க?
நாங்கள் சண்டை கடாக்காண்டி தானே வந்திருக்கிறோம்.
ஏன் இந்த ஊரில் அவ்வளோ தூரத்துலேருந்து இங்கே வந்து இந்த முட்டுக்கடாக்கள் வாங்குறதுக்கான ரீசன்?
சொன்னாங்க போனால் நல்லா இருக்கும், கொஞ்சம் ரேட்டு கம்மியாக எடுத்துடலான்ட்டு.
ஆ, இப்போ நல்லா இருக்கா இல்லையா?
ஓரளவு பரவாயில்லன்னு அவ்வளோதானே, நல்லா இருக்குலாம் சொல்ல முடியாது.
ஆ சரி.
அந்த ரேட்டுக்கு அங்கேயே குட்டி கிடைக்குது, நல்ல குட்டி.
ஆ ஆ
சரி, நாங்கள் ஒரு தடவை வந்து பார்ப்போன்ட்டு வந்தோம்.
இங்கேருந்து அவளை எவ்வளோ தூரம்?
இங்கேருந்து எங்களுக்கு நூற்றி ஐம்பது கிலோமீட்டர்ண்ணே.
நூற்றி ஐம்பது கிலோமீட்டர்.
நூற்றம்பது கிலோமீட்டர், முந்நூறு கிலோமீட்டர் ஆயிடுச்சு.
அப் அண்ட் டவுன் முந்நூறு கிலோமீட்டர் ஆச்சா? பைக்கில் கொண்டு போயிடலான்னு பார்க்கியா?
பைக்கில் கொண்டு போயிடலாம்.